அனைவருக்கும் வணக்கம். சில பாடல்கள் நம்மளோட லைஃப்ல நூறு சதவீதம் பொருந்தி போயிடும். அப்படி ஒரு பாட்டு தான் இந்த பாட்டு. வழக்கம் போல மாயாமாளவகௌளை ராகத்துல ilaiyaraaja ஐயா இசையில கவிஞர் பொன்னடியான் எழுதின இந்த பாட்டு ரொம்ப ஃபேமஸான பாட்டு. என் தாய் என்னும் கோயில காக்க மறந்துட்ட பாவியடி கிளி அப்படிங்கிற ஒரு பாட்டு. இந்த பாட்டுல இருக்கிற ஒவ்வொரு வரிகளும் என்னோட வாழ்க்கையில அப்படி பொருந்தி போன ஒரு பாட்டு. பல பேரோட வாழ்க்கையில இந்த பாட்டு கண்டிப்பா பொருந்தி போயிருக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதை நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல லெவன்த்து படிக்கும்போது இந்த பாட்டு பாடி நான் வந்து ப்ரைஸ் வாங்கியிருக்கிறேன். ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன். அப்புறமேட்டு எங்கேயும் நான் பாட்டு பாடி நான் ப்ரைஸ் வாங்கலை, அதோட சரி. ஓகே, ஸோ இப்போ நான் அந்த பாட்டோட ஆரம்பம் ஒன்று பாடுறேன், அப்புறம் பாட்டு பாடுறேன்.
சரி க ம ப த நி ச சா நி த ப ம க ரே சா.
இன்னைக்கு என்னோட அம்மாவோட நினைவு நாள், அதுக்கு தான் அந்த பாட்டு நான் போடுறேன் இப்போ.
என் தாய் என்னும் கோயில காக்க மறந்திட்ட பாவியடி கிளியே, என் வாயும் வயிறையும் போற்றி வளர்த்திட்ட பாவியடி கிளியே, என் தாய் என்னும் கோயில காக்க மறந்திட்ட பாவியடி கிளியே, என் வாயும் வயிறையும் போற்றி வளர்த்திட்ட பாவியடி கிளியே, என்ன தொட்டாலும் பார்த்தாலும் தோஷமடி கிளியே, எனக்கேழேழு ஜென்மத்திலும் மோட்சமில்லை கிளியே, என் தாய் என்னும் கோயில காக்க மறந்திட்ட பாவியடி கிளியே, என் வாயும் வயிறையும் போற்றி வளர்த்திட்ட பாவியடி கிளியே. புத்திமதி சொல்லையிலே தட்டி சென்ற பாவியடி, விட்டு விட்டு போன பின்னே வெகுது என் ஆவியடி. புத்திமதி சொல்லையிலே தட்டி சென்ற பாவியடி, விட்டு விட்டு போன பின்னே வெகுது என் ஆவியடி. ஓடோடி பாடுபட்டேன் நாளெல்லாம் யார் யார்க்கோ, சேராமல் போனதடி சேர்த்தது தாயார்க்கோ, பெத்தவனும் என்னவென்று தோணலையே, போகையிலே சொல்லிவிட்டு போகலையே, என்ன ஆற்றிடவும் தேற்றிடவும் மண்ணை போல யாரு, என் தாய் என்னும் கோயில காக்க மறந்திட்ட பாவியடி கிளியே, என் வாயும் வயிறையும் போற்றி வளர்த்திட்ட பாவியடி கிளியே, என்ன தொட்டாலும் பார்த்தாலும் தோஷமடி கிளியே, எனக்கேழேழு ஜென்மத்திலும் மோட்சமில்லை கிளியே, என்ன தொட்டாலும் பார்த்தாலும் தோஷமடி கிளியே, எனக்கேழேழு ஜென்மத்திலும் மோட்சமில்லை கிளியே.
இந்த பாட்டை மாடலாக வச்சு தான் நான் எங்கள் அம்மாவுக்கு ஒரு பாட்டு பண்ணிருக்கிறேன்.
அம்மா நினப்பு என்ன அணு அணுவா கொள்ளுதம்மா, ஆதரவா யாரும் இல்லாம நானாதையானேனம்மா, இந்த ஒத்த உசுர பெத்து வளர்க்க கொஞ்ச பாடாப்பட்ட, நான் உழைச்ச காச திங்கும் முன்னே உசுரையே மாவிட்ட, இந்த ஒத்த உசுர பெத்து வளர்க்க கொஞ்ச பாடாப்பட்ட, நான் உழைச்ச காச திங்கும் முன்னே உசுரையே மாவிட்ட
அப்படின்னு எங்கள் அம்மாவுக்கு நான் ஒரு பாட்டு எழுதியிருக்கிறேன். உண்மையான வரிகள் அதெல்லாமே. ஏன்னா நான் சரி ஓகே அது தேவையில்லை. ஆ ஓகே, இப்போ இந்த மாயாமாளவ கௌளி நோட்ஸ் பார்த்தீங்கன்னா
ம் சரி கமா பதனிசா சானிதாபா மகரிசா, என் தாயென்னும் கோயில காக்க மறந்திட்ட பாவியடி கிளியே, என் வாயும் வயிறையும் போற்றி வளர்த்திட்ட பாவியடி கிளியே.
இதுக்கு மட்டும் நோட் சொல்கிறேன்.
ரி சரி ம ப ப ம ப ப ப ப ப ம ப ம க ரி சரி ரி சரி ம ப ப ம ப ப ப ப ப ம ப ம க ரி சரி.
இதான் நோட்ஸ்.
என்ன தொட்டாலும் பார்த்தாலும் தோஷமடி கிளியே, என கேழேழு ஜென்மத்திலும் மோட்சமில்லை கிளியே.
இதை பார்த்தீங்கன்னா
சரி கமகரி சரி கமகரி சரி பமகரி ச ச சா சரி கமகரி சரி கமகரி சரி பமகரி ச ச சா.
அவ்வளோதான். ஸோ இதான் பல்லவி. சரணம் பார்த்தீங்கன்னா
புத்திமதி சொல்லையிலே தட்டி சென்ற பாவியடி, விட்டு விட்டு போன பின்னே வெகுது என் ஆவியடி, நிச நித பாத நிசா நிச நித பாத நிசா ரி சா நிச நித பாத நிசா நிச நித பாத நிசா ரி சா. ஓடோடி பாடுபட்டே நாளெல்லாம் யார் யார்க்கோ சேராமல் போனதடி சேர்த்தது தாயார்க்கோ.
இதான் அந்த அஹ், ல- பாட்டு. அந்த பாட்டோட லிரிக் நம்ம வந்து நோட்ஸை கன்வெர்ட் பண்ணோம்னா
ரீ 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 சனி நி சரி ச சனி நி சரி ச சா ச ரீ ரீ ரி சனி நி சரி ச சனி நி சரி ச சா ச
அப்படி இருக்குது. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா
பெத்தமனோ என்னவென்று தோணலையே, போகையிலே சொல்லிவிட்டு போகலையே.
இது அப்படியே நோட்ஸை பார்த்தீங்கன்னா
மதசனி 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 தனி தனி மக மதசனி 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 என்னாற்றிடவும் தேற்றிடவும் மண்ணை போல யாரு.
இதை நோட்ஸை பார்த்தீங்கன்னா
பப்ப பத பத பம பப்ப பம பம கமத பாம கமகரிசா.
அவ்வளோதான்.